பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையின் தலைப்பு ருத்ரம். 2 நாட்கள் கடந்தும் இன்னும் ஆறாது காயமாக இருந்த முகத்தினில் வெறுமை சூழ விட்டத்தை பார்த்தபடி படுத்திருந்தாள் அவள். நெற்றியில் இருந்த தையல் கண்களை சுருக்கிய நொடி சுருக்கென்று உயிர் போக வலித்தது. உதடுகள் கிழிந்து காய்ந்து ஈரப்பசையற்று வறண்டு கிடந்தது. காதில் ஒட்டியிருந்த பிளாஸ்திரி ஓரம் பிரிந்திருந்தது. மூக்குத்தி இருந்த இடம் சிதைந்து அழுந்தி இட்டிருந்த ஓட்டை பெரிதாகி விகாரமாகி இருந்தது. கன்னத்தில் இருந்த கீறலும் காயமும் கை விரல்களின் தடமும் கன்னத்தின் நிறத்தையும் வடிவத்தையுமே மாற்றியிருந்தது. கழுத்தில் இருந்த பற்களின் தடம் அத்தனை ஆழமாயிருந்தது. இடது கையின் உள்ளங்கை கல் கொண்டு அடித்ததில் வெகுவாய் சதைகள் சிதைந்து தோல் வளன்று கட்டுப்போடப்பட்டிருந்தது. வலது கையின் எலும்புகளுக்கு மட்டும்தான் சேதம் இல்லை. கைச்சந்தின் காயம் வெகு ஆழமாய் இருந்தது. மென்மையான தடங்களின் காயங்கள் கை வைக்கக்கூட முடியாத அளவு வலித்தது. மார்பின் காம்புகள் கிட்டத்தட்ட சிதைந்திருந்தது. குழிந்த வயிறு பற்களின் தடமும் விரல்களின் தடமும் நகக்கீறல்களும் என கிழிந்து மட்டும்தான் போகவில்லை என்ற நிலையில் இருந்தது. இடைக்கு கீழ் ஒரு பாகம் இல்லாமலே போயிருக்கலாம் என்று எண்ணும் அளவுக்கு உருக்குலைந்திருந்தது. இரு தொடையும் கன்றி சிவந்து பல இடங்களில் ரத்தம் வர கடித்த சுவடும் அழித்து பிடித்ததன் அடையாளங்களும் நிறைந்திருந்தது. படுக்கையில் படுத்த வண்ணம் தன்னையே பார்த்தவளுக்கு ஒன்றுமே தோன்றவில்லை. வலிகள் இல்லாத அணு தன் உடம்பில் ஏதேனும் ஒன்று உள்ளதா என்பது போல் ஜீவ மரண போராட்டம் நிகழ்ந்து கொண்டிருந்தது அப்பெண்ணின் தேகத்தில். உடன் யாருமின்றி தனித்து படுத்திருந்தவளின் அரைக்கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தார் அந்த செவிலிப்பெண். அன்றுதான் பணியில் சேர்ந்திருப்பார் போல. இவளை கண்டதும் கண்கள் கலங்கியது அவருக்கு. முன்னரே அவளின் நிலை குறித்து இவருக்கு சொல்லி சென்றிருந்தார் இதுவரை இருந்த இரவு நேர செவிலி. அவளின் காயங்களை சுத்தம் செய்து மருந்திட்டு கொண்டிருந்தவருக்கு என்ன முயன்றும் அடக்க முடியவில்லை வெடித்து வந்த அழுகையை. பிறப்புறுப்பு அத்தனை சேதப்படுத்தப்பட்டிருந்தது. 20 வயதே ஆன சிறு பெண். கலவி கொள்ளும் இடமும் கழிவு வெளியேறும் இடமும் அதன் உருவத்தையே இழந்திருந்தது. என்னதான் செய்திருப்பார்கள் என்று எண்ணும் வண்ணம் குதறி எடுத்தது போல் இருந்தது. பிள்ளையே பெறாமல் தையல் இடப்பட்டிருந்தது அவளின் பெண்ணுறுப்பில். கதறி தீர்த்து விட்டார் அந்த செவிலி. முதல் முறை இது போன்ற சூழலை சந்திக்கிறார் போல என்று எண்ணிக்கொண்டாள் அவள். அவளுக்கு எதுவுமே தோன்றவில்லை. அவரின் அழுகையைக் கண்டு அழாதீங்க என்று சொல்ல எண்ணி நாவினை அசைக்க வெட்டுப்பட்டது போல தீராத வலி. அழுகையோடு வழியும் கண்ணீரை துடைத்து கொண்டு சுத்தம் செய்து மருந்திட்ட அந்த செவிலி கைகளில் ஏறிக்கொண்டிருந்த திரவம் முடிந்ததும் எடுத்துவிட்டு புதியதை மாற்றிவிட்டு சென்றார். 6 ஆண்டுகள் கழிந்திருந்தது. வாழ்க்கையின் அத்தனையும் அடியோடு மாறிப்போயிருந்தது அவளுக்கு. 6 மிருகங்கள் சேர்ந்து அணு அணுவாய் பிளந்து போட்டிருந்த தேகத்தை மீண்டும் ஒன்று சேர்த்து பழைய நிலையை அடைய 6 வருடங்கள் கடந்திருந்தது அவளுக்கு. உடல் உருப்பெற்று விட்டது. ஆனால் உள்ளம் மலை உச்சியிலிருந்து வீசப்பட்ட கண்ணாடியைப் போல் சில்லு சில்லாய் நொறுங்கியிருந்தது. 1000 மனநல யோசனைகள் பெறப்பட்டது மட்டும்தான் மிச்சம்.
ஒவ்வொரு முறையும் தேறி வரும் மனம் கேட்கும் ஏதேனும் ஒரு செய்தியில், பார்க்கும் காட்சியில், வாசிக்கும் எழுத்தில் மீண்டும் ஒரு நொடி வெடித்து சிதறதான் செய்கிறது. சம்பவம் நடப்பதற்கு 8 மாதங்கள் முன்புதான் ஒரு விபத்தில் அப்பா, அம்மா, பாட்டி, அக்கா என தனது மொத்த குடும்பத்தையும் இழந்திருந்தாள் அப்பெண். சொந்தங்களிருந்தும் கூடவே சொத்தும் இருக்க கொஞ்சமாய் அவர்களின் சாயம் வெளுத்த நொடி விலகி வந்தவள் தான் வேலைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மென்பொருள் நிறுவனத்தின் அருகிலேயே அமைந்திருந்த மகளிர் விடுதியில் தங்கியிருந்தாள். இறைவனின் பிள்ளையாய் தனித்து தனது பிடிப்பற்ற வாழ்க்கையை மிகவும் முயன்று நகர்த்தி கொண்டிருந்தவளைத்தான் கசக்கி குப்பையாய் போட்டது அந்த மிருகக் கூட்டம். கேட்கவோ தேடவோ ஆளில்லாத பெண்ணை இறந்ததாய் எண்ணி சிதைத்த 2 கால் மிருகங்கள் அப்படியே விட்டு சென்றனர். அவ்வழியே கூலி வேலைக்குச் செல்லும் பெண்கள் கண்டு பதறி அருகில் இருந்த மருத்துவமனையில் சேர்த்தனர். இதுவரை நீ கடந்தது ஒன்றுமில்லை, இனிதான் நெருப்பாறு வருகிறது, முடிந்தால் நீந்தி கடந்து வா என்றது சமூகம். மருத்துவமும் சட்டமும் தன் கடமையை செய்ய ஊடகங்கள் தங்களின் வியாபாரத்திற்கு அவளை பயன்படுத்தி கொண்டனர். கொஞ்ச நாட்கள், 3 நாட்களில் 300,000 முறை வன்முறைக்கு ஆளான அயற்சியை தந்தது சமூகம். அடுத்த நாட்களில் அந்த வருடம் தொடங்க இருக்கும் IPL cricket போட்டி பற்றிய உலகளாவிய செய்தி கிடைக்கும் வரை ஊடகங்களின் ஆயிரம் ஆயிரம் கண்கள் அவளை சூழ்ந்து நின்றது. அந்த 3 நாட்களுக்குள் என்னவும் செய்து கொள்ளுங்கள் என்ற முக்தி நிலை அடைந்து விட்டாள் பெண். இன்னமும் சட்டம் தன் கடமையை செய்து கொண்டுதான் இருக்கிறது. என்ன வருடங்கள் தான் 6 கடந்து விட்டது. நிஜமாய் பாராட்டித்தான் ஆக வேண்டும் நமது தேசிய வியாதியை. மறதி மிக நல்ல வியாதி. நல்லதையும் கெட்டதையும் எதையும் எல்லாவற்றையும் எளிதில் மறந்து போகும் நல்ல வியாதி, மிக மிக நல்ல வியாதி அது அவளை பொறுத்தவரை. முதல் நாள் தலைப்புச் செய்தியாய், இரண்டாம் நாள் பேசு பொருளாய், மூன்றாம் நாள் ஒருவரி செய்தியாய், நான்காம் நாள் 100 செய்திகளில் ஒன்றாய் தேய்ந்து மறைந்து மறந்து போனது இவளின் செய்தி. பற்றி எரிய செய்யும் செய்தி வந்ததும் மற்ற அனைத்தும் அனைவரின் கண்களில் இருந்தும் மறைக்கப்பட்டது, மறக்க வைக்கவும் பட்டது எப்பொழுதும் போல். முடிந்தது. பெண்தானே பிறக்கும் போதே வழிகளை தனதாக்கி வாழ்க்கையின் வழிகளில் நடைபோடவே படைக்கப்பட்ட பெண்ணினம்தானே. உற்றம், உறவு, நட்பு அனைத்தும் விலகிச் செல்ல தன்னைத்தானே மீட்டெடுத்து வந்து கொண்டிருந்தாள் அவள். 6 வருடங்கள் கடந்திருந்தது அவள் தன்னை மீட்டெடுத்து கொள்ள. இதோ விடுதி நோக்கி வந்து கொண்டிருந்தாள் பெண். அண்ணா நகரின் மாலை நேர போக்குவரத்து நெரிசலில் அவளின் வாகனம் நின்றிருந்தது. சுற்றி வந்தவளின் பார்வை ஓரிடத்தில் நிலைத்தது. சாலையின் ஓரத்தில் அழகாய் மலர்ந்து சிரிக்கும் பூங்கொத்தாய் இரு குழந்தைகள் ஆணும் பெண்ணுமாய் விளையாடி கொண்டிருந்தனர்.
பதின் பருவத்தில் ஒருவன் அவர்களை அழைக்கவே அவர்களும் ஓடிச் சென்றனர். அவன் தனது கையில் இருந்த உயர் ரக சாக்லேட்டை கொடுக்க அவர்களின் முகத்தில்தான் எத்தனை எத்தனை சந்தோஷம். அவர்கள் மகிழ்வுடன் பிரிக்க போராடிக் கொண்டிருந்த நேரம் அந்த பதின்பருவ பையனின் கரங்கள் இருவரின் உடலை தடவிச் செல்ல ஆரம்பித்தது. அவர்கள் இருந்த இடமோ சூழலோ பார்ப்பவர்களின் கண்களுக்கு எளிதில் புலப்படாது. போக்குவரத்து நெரிசல் விலகிட வாகனத்தை செலுத்தியவள் விடுதி செல்லும் வழியை விடுத்து போக்குவரத்து நெரிசல் கொடுத்த இடைவெளியில் முடிந்த அளவு விரைந்து வந்து பட்டென பிரேக் அடித்து நிறுத்தினாள். சற்று முன் தான் கண்ட குழந்தைகள் இருந்த இடத்தில். பச்சிளம் குழந்தைகள் இருவரும். 5 வயது இருக்கலாம் இருவருக்கும். அவனுக்கு 15 அல்லது 16 வயது இருக்கலாம். இப்பொழுது அந்த பதின்பருவ பையனின் கரங்கள் குழந்தையின் அந்தரங்க பகுதிகளில் இருந்தது. குழந்தைகள் நெளிய அவனின் கண்கள் சொருகி கொண்டிருந்தது. கொதிக்கும் நீர் கொட்டியது போல் அத்தனையும் வடிய கண் திறந்தான் அந்த விடலை பையன். விட்ட அறையில் கடைவாய்ப்பற்கள் 2 ரத்தமும் உமிழ்நீரும் கலந்து வெளியே வந்திருந்தது. குழந்தைகள் வீறிட அருகிலிருந்த பெற்றோர் ஓடி வந்திருந்தனர். என்னாச்சு என பதறி குழந்தைகளின் தாய் பிள்ளைகளை தூக்கி தட்டி கொடுக்க அவர்களின் தந்தை என்னடாச்சு என கேட்டபடி அந்த பையனின் அருகில் வந்தார். யாருவன் என்றவளின் குரலில் திரும்பி பார்த்த அந்த ஆண், எங்க ஏரியா பையன்தான் மேம் என இவளுக்கு பதில் சொல்லியபடி என்ன பிரச்சனடா என்று அவனிடம் வினவிக் கொண்டிருந்தார். சொல்லேண்டா கேட்குறாங்கல்ல என்றாள் அடக்கப்பட்ட கோபத்துடன். பாடன் மேம் என அந்த முன் 30களில் இருந்த இளம் தந்தையும் தாயும் கேட்க, அவங்கிட்டே கேளுங்க சொல்லேண்டா என்று கூறியபடி அவனை நெருங்க அவனோ நடுங்கி பின்னே சென்றான். எட்டி அவன் பிடரியில் பொட்டென்று அடி ஒன்று வைத்து அவனை அருகே இழுத்து அவனது கைபேசியை கைப்பற்றியவள் அதனை திறக்க அவனது வலது கையின் கட்டை விரலை வைத்து அழுத்தினாள். இளம் தந்தை அவனிடம் கேட்டுக்கொண்டிருக்க தாய் பிள்ளைகளின் அழுகையை அமர்த்தியிருந்தவள் இவளின் அருகில் வந்தாள். அவனது கைபேசியில் மூழ்கியிருந்தவள் மீண்டும் எட்டி அவரின் பிடியில் இருந்தவனின் கன்னத்தில் அடி ஒன்றை இடியை போல் இறக்கிட தந்தையானவர் அதிர்ந்துதான் போனார். சுற்றியிருந்த மக்கள் நெருங்கி வர ஆரம்பிக்க பிள்ளைகள் மீண்டும் அலற ஆரம்பித்தனர். அடிங் நாயே, இந்த வயசுல உனக்கு பான் கேக்குதோ, அதுவும் கிட்ஸ் பான் கேக்குதோ உனக்கு என சொல்லிக்கொண்டே மீண்டும் ஒரு அறையை மறுகன்னத்தில் கொடுக்க அவனது அருகில் அவன் கைப்பிடித்து நின்றிருந்தவருக்கு விஷயம் விளங்கிவிட அதிர்ந்து போனவராய் தன் பெண் பிள்ளையை தூக்கினார். ரெண்டையும் தான் என அவரை பார்க்காமல் சொல்லிவிட்டு தன் பையனை இறுக்கி அணைத்த அந்த தாயின் அதிர்ந்த கண்களின் நீரை உணர்ந்தவளாய் மீண்டும் மீண்டும் அறைந்து கொண்டிருந்தாள் அவள். அடுத்து ஒரு அடி விழுந்தால் கன்னத்து சதை கிழிந்துவிடும் என்ற நிலையில்தான் மிகவும் சிரமப்பட்டு தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டு நின்றாள் அவள். யாரையும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லலை, எல்லாரையும் நம்பாதீங்க, இன்னும் கொஞ்சம் கவனமா இருங்க, பிள்ளைங்க பத்திரம் என்று குழந்தைகளின் பெற்றோரின் கண் பார்த்து அழுத்தம் திருத்தமாய் சொன்னவள் அவளை மிரண்டு பார்த்து கொண்டிருந்த குழந்தைகளைக் கண்டு கூட்டிட்டு போங்க என்று உரைத்துவிட்டு அந்த பையனின் கைபேசியில் இருந்து அவனது பெற்றோருக்கு அழைப்பு விடுக்க ஆரம்பித்தாள். அவர்கள் வரும் வரை காத்திருக்க ஆரம்பித்தவள் எதுவும் நடவாதது போல் சுற்றி தன் பார்வையை நகர்த்தி விட்டாள். அனைத்தும் சடுதியில் நடந்து முடிய எவரின் கவனமும் கவரப்படவில்லை. அப்படியே கவனம் கவரப்பட்டாலும் ஏன் என்று கேட்கத்தான் பலருக்கும் நேரமில்லையே இங்கு. பாவம் அந்த புள்ள, நாசமா போறவன் கசுமாலம் அந்த புள்ளையோட மாற போட்டு கசக்கி புட்டான். அது பச்சை மண்ணு, பயந்து கதறிடுச்சு. அடிக்கிறதுக்கு முன்ன இறங்கி ஓடிட்டான் அவன் கையில கட்ட முளைக்க என்று ஏசியபடி சென்றவரின் அருகில் வந்த பெண், என்ன பண்ண, தினத்துக்கு இப்படித்தான் பொண்ணுங்க தான் மரக்கட்டையா போகணும் போல இருக்குடி என்றபடி பேசிக்கொண்டே அவளை கடந்து சென்றனர் கூலி வேலை செய்யும் இரு பெண்கள். இவளின் நினைவுகள் பின்னோக்கி சென்றது. முதல் ஒரு வருடம் அமைதியாய் மனநல ஆலோசனைகள் பெற்று தன்னைத்தானே தேற்றி வந்தவள் சிகிச்சையின் அடுத்த கட்டமாக மீண்டும் மீண்டும் கடந்து வந்து விட வேண்டும், இதுவும் கடந்து போகும் என்ற வண்ணம் அவளிடம் பேசிக்கொண்டிருந்த மருத்துவரின் முகத்தில் பட்டென அடித்து காரி உமிழ்ந்துவிட்டு, நீங்களும் இதை கடந்து வாங்க டாக்டர் என்று கூறியபடி வெளியேறிச் சென்றாள். ஸ்தம்பித்து போய் அமர்ந்து விட்டார் அந்த 60 வயது மனநல மருத்துவர். எத்தனையோ விதமான ஆட்களை பார்த்தவருக்கு மிக மிக மோசமான நாளாக அந்த நாள் அமைந்து விட்டது. ஆனாலும் அவள் கூறிச் சென்ற வார்த்தைகள் அவரை உலுக்கிவிட அவளை மீட்டெடுத்தே ஆக வேண்டும் என்ற தீர்க்கத்துடன் மறுநாளே அவளை எப்பொழுதும் போல அழைத்தவரைக் கண்டு திகைப்பது அவள் முறையானது. கடந்த ஒரு ஆண்டு காலமாக எப்படியேனும் மீண்டே ஆக வேண்டும் என விடாப்பிடியாக மனநல ஆலோசனைகள் பெற்று வந்தவளின் வைராகியமும் அழுத்தமும் அவருக்குள் அவள் மீதான நம்பிக்கையை விதைத்திருந்தது. வார்த்தைகளில் சொல்றது ரொம்ப ஈஸி தான் போலடா, இப்போ புரியுது உன்னோட கஷ்டம். ஆனாலும் நான் இப்பவும் சொல்றேன், கடந்து வந்துதான் ஆகணும் நீ என்று எப்போதும் இல்லாத வகையில் ஒரு அழுத்தத்தோடு உரிமையோடு பேசினார் அந்த மருத்துவர். அதன் பிறகு மனதில் இறுக்கி வைத்திருந்த அனைத்தும் காட்டாராய் கொட்டியது அவளிடமிருந்து மனநல சிகிச்சையின் ஒரு பகுதியில். மீண்டும் தன் வாழ்வில் மிக கொடுமையான தனியாக தான் மட்டுமே எதிர்கொண்ட இரு பெரும் விபத்துக்களை எடுத்துரைத்தாள். நொடி நொடியாய் மீண்டும் அந்த நரகத்தில் வாழ்ந்து வந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் பிறகான 3 வருடங்களில் கொஞ்சம் கொஞ்சமாய் தன்னை தேற்றியவள் மருத்துவரின் ஆசியோடு அடுத்த 2 வருடங்களில் தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவளை செதுக்கிய பட்டறை இந்திய இராணுவம். தனது வருட விடுமுறையை கழிக்க சென்னை வந்தவளின் கண்களில் சிக்கியதுதான் இந்த குழந்தைகளின் மீதான பாலியல் வன்கொடுமை.
பக்கத்தில் நின்றிருந்தவனின் நடுக்கத்தில் தன்னில் இருந்து விடுபட்டு அவனை நோக்கியவளின் பார்வை அருகில் நின்ற அவனின் பெற்றோர் மேல் விழுந்தது. அந்த பையனை பெற்ற பெண்ணின் முகத்தில் உயிர் என்பதே இல்லை. அழுது வீங்கி சிவந்து கிடந்தது. தந்தை கூனி குறுகி போய் நின்றிருந்தார். சிறுவனும் முகம் நிமிர்த்தவில்லை பயத்தினால். இவனை நான் என்ன பண்ண? சாட்டையாய் விழுந்தது வார்த்தைகள். அவனோட சாட், கூகுள் சர்ச் ஹிஸ்டரி பாருங்க சார் என அவனது விலை உயர்ந்த கைபேசியை அவர்களிடம் நீட்ட, வாசித்து பார்த்த தந்தை குறுகி போக தாயால் ஒரு அளவுக்கு மேல் பார்க்க முடியவில்லை. கை நடுங்கிட கைபேசி தவறியது. சாலையில் விழுந்து நொறுங்கி போனது. அதற்கு மேல் அவர்களை வதைக்க முடியவில்லை அவளால். நல்ல டாக்டர் கிட்ட போங்க சார். ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல டாக்டர்கிட்ட போங்க. எங்கேயோ சறுக்கி இருக்கு உங்களோட வளர்ப்பு. குழந்தைங்களை பெற்றுக்கிறது விஷயம் கிடையாது சார். வளர்க்கணும், நல்லபடியாக வளர்க்கணும். அவனோட சேர்க்கை சரியில்லை, ஒழுங்காக தான் இருந்திருக்கான். ரீசண்டாக தான் இப்படி ஆயிருக்கான். கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவனை என்னன்னு பாருங்க, சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது என அவர்களை தனியே அழைத்து கூறியவள் உடைந்து கிடந்த அவனது கைபேசியை கைப்பற்றி இருந்தால் அவனோடு சேர்ந்து வழி தவறி போயிருந்த அவனது நட்பு வட்டத்தை சீர்படுத்த கலங்கி நின்ற தாயிடம் சென்றவள், சொல்லிக் கொடுத்து வளர்க்க ட்ரை பண்ணுங்க மேடம், எனக்கு தெரிஞ்ச டாக்டர் நம்பர் தர்றேன், போய் பாருங்க, அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க என்றவள் தலையசைத்து விடை பெற்றாள். அதிர்ந்து ஒளிர்ந்த தனது கைபேசியை எடுத்தவள், கேப்டன் ருத்ரா ஸ்பீக்கிங் என்றவளின் கம்பீரம் அங்கே அவள் விட்டு சென்ற மூவரின் செவிகளையும் விழிகளையும் நிறைத்தது. ஒட்ட வெட்டியிருந்த சிகையை கோதிவிட்டபடி கைபேசியில் உரையாடியவளின் கவனம் மீண்டும் அந்த உடைந்த கைபேசியில் நிலைத்திருந்தது. நின்று பேசி முடித்தவள் எதுவுமே நிகழாதது போல தனது வாகனத்தின் மீதேறி அமர்ந்து தலைக்கவசத்தை அணிந்து கொண்டவளாக அவர்களை திரும்பியும் பார்க்கவில்லை அவள். தனது நிதான வேகத்தில் பயணத்தை தொடர்ந்தாள். அவள் கண்ணுக்கு தெரிந்த கரையான் அரிக்கத் தொடங்கியிருந்த வருங்கால சமுதாய தூண்களை சீர் செய்யும் நோக்கத்துடன் அந்த சிறுவனின் மற்ற நண்பர்களை பற்றிய சிந்தனைகளோடு நாளைய விடியலை நோக்கி அவளது பயணம் தொடரும். நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களோட அன்புக்கு என் பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Prema Kameswaran. என்னோட கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran Audio Novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் உங்களோட நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.